பனிக்காலம் போயிட்டு இருந்ததுங்க. இந்த பனிக்காலத்தில் நம்ம கோழிகள் எப்படிலாம் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலம் முடிஞ்சுது. அடுத்து வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெய்ய காலங்களில் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரும்பால் இந்த மாதிரிலாம் குடிச்சு தான் நம்மளே காப்பாற்றிக்கணும் போல். அந்தளவுக்கு போட்டு வெய்ய கொளுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரங்களில் நம்ம கோழிகளாக இருக்கட்டும், இளம் குஞ்சுகளாக இருக்கட்டும், நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிகள் குடிக்கிறதுக்கு நம்ம தண்ணி வைப்போம். அப்படி நம்ம வைக்கிற தண்ணியில் ஒரு மூணு விதமான மருந்தை மட்டும் நீங்கள் கலந்து வைங்க. மூணு விதத்தையும் நீங்கள் ஒட்டுக்க கலந்து வைக்க வேணாம், நான் சொல்கிற மாதிரி கலந்து வைங்க. வைமரால், குரோய்ப்ளெக்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட்ராசைக்ளின் பவுடருங்க. இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கலந்து வைக்கிறீங்கன்னா, இதை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைமரால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து ரெண்டு நாளைக்கு கலந்து வைக்கணும். அடுத்து குரோய்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறத ரெண்டு நாளைக்கு கலந்து வைங்க. அடுத்து டெட்ராசைக்ளின் பவுடர் ரெண்டு நாளைக்கு கலந்து வைங்க. இது எல்லாமே வந்து தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு கலந்து வைக்க வேணாம். ஒரு நாள் வைமரால் கலந்து வச்சிங்கன்னா அடுத்த நாள் குரோய்ப்ளெக்ஸ் வைங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் பவுடர் இந்த மாதிரி கலந்து வைங்க. இந்த மாதிரி ரெகுலராக வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் டு ஒரு நாளுங்கும் போது டோட்டலாக ஆறு நாள் கவர் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் இருக்கும். அந்த ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் தண்ணி கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் போர் தண்ணி இருக்கலாம், அதே மாதிரி ஆற்று தண்ணி இருக்கலாம். நீங்கள் எதை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, போர் தண்ணி பயன்படுத்துனீங்க அப்படின்னா பெரும்பாலும் கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனைகள் இருக்காதுங்க. ஆற்று தண்ணி பயன்படுத்துறீங்க அப்படின்னா சளி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெய்ய காலங்களில் கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே டீஹைட்ரேட் ஆகுங்க. இந்த மாதிரி டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குடிக்கிற தண்ணியில் வைமரால், குரோய்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் சத்தான டானிக் வந்து நீங்கள் கலந்து வைக்கிறப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாதுங்க. அதே மாதிரி கோழிகள் குடிக்கிற தண்ணியில் நம்ம எந்த அளவில் நம்ம மருந்து கலந்து வைக்கணும்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன் எம்எல் கலந்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மாங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு குறைஞ்சது ஒரு மூணு எம்எல் கலந்து வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப எஃபெக்டிவாக கேட்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கவனமாக கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுங்க. அதாவது வைமராலாக இருக்கட்டும், குரோய்ப்ளெக்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டானிக். டெட்ராசைக்ளின் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக்ங்க. எதுக்கான ஆன்டிபயோட்டிக்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு. எல்லா காலங்கள்லையும் கண்டிப்பாக கோழிகள் சளி பிடிக்கும், அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக்காக நம்ம இதை கலந்து வைக்கணும். அடுத்து இந்த இளம் குஞ்சுகள் மற்றும் பெரிய கோழிகளுக்கு ஏற்படுற சளி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோ தெளிவாக போடுறேங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.